Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயர் சேர்க்கிறது, அது போக பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் அட்டையில் திருத்தங்கள் மேற்கொள்கிறது, அதே மாதிரி புதிய பெயர் சேர்க்கிறது, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, பூத் சேஞ்ச் பண்ணுறது, அப்படியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கான தேதி பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த முகாம் எங்கே நடக்கும், அது எல்லாமே எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வாக்காளர் பட்டியலில் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு முகாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த வாக்காளர் பட்டியல் பார்த்தீங்க அப்படின்னா பெயர் சேர்க்கிறதா இருக்கட்டும், அல்லது உங்கள் வாக்காளர் அடையாள அட்டையில் உங்களோட பெயர் திருத்தங்கள் மேற்கொள்கிறது, அதாவது என்ன வகையான திருத்தங்கள் நீங்கள் வேணாலும் மேற்கொண்டுக்கலாம். அதே மாதிரி புதிய பெயரும் நம்ம சேர்த்துக்கலாம். அட்ரஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பூத்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிறப்பு முகாம்களில் கலந்து கொண்டீங்கன்னா பயன்பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்காக நவம்பர் ஒன்பது, பத்து, இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு ஆகிய தேதிகளில் சிறப்பு முகாம்கள் நடத்த அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு கடிதம். ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பதினெட்டு வயது பூர்த்தி செய்பவர்கள் புதிதாக வாக்காளர் அட்டைக்கு விண்ணப்பிக்கலாம் என தெரிவிப்பு. தேவையான படிவங்களை தயாராக வைத்திருக்க அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்காக சிறப்பு முகாம்கள் வருகின்ற நவம்பர் ஒன்பது, பத்து, இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு ஆகிய நான்கு தேதிகளில் நடக்க போகுது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே நடக்க போகுது, ஒவ்வொரு பூத்துலேயும் நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கான முகவரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்கள், அதாவது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று, இப்போ வந்து உங்களுக்கு பதினெட்டு நடந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு முன்னாடி உங்களுக்கு பதினெட்டு வயது நிரம்பிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராக இருப்பீங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயது நடந்துட்டுருக்கும், பதினெட்டு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்காது, பதினெட்டு வயது நடந்துட்டுருக்கும். அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து பதினெட்டு நிறைவு அடையுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கிறதுக்கான ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சிறப்பு முகாம் எங்கே நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ஸோ நீங்கள் elections dot T N dot G O V dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இதோட லிங்க்கை நான் இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதோட அஃபீஷியல் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எலெக்ஷன் கமிஷனோடது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் பேஜ் இருக்கும், ஹோம் கான்டாக்டர்ஸ் எலெக்ஷன் அப்படின்னு இருக்கும். அந்த எலெக்ஷன்ஸ் கொடுத்துருங்க. எலெக்ஷன்ஸ் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜ் பாருங்கள், இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. லோக்சபா எலெக்ஷன், ராஜ்யசபா எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பாருங்கள், கீழே பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி பூத் லெவல் ஏஜென்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ இவங்க மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எங்கே வந்து வாக்காளர் பட்டியல் திருத்தம் மேற்கொள்கிறாங்க அப்படின்னு தெரியும். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு பூத் சேர்ந்து ஒன்றா வந்து ஒரு பக்கம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா தனித்தனியாக வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா பூத் லெவல் ஆஃபீஸர்ஸை நம்ம காண்டாக்ட் பண்ணி கேட்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பூத் லெவல் ஏஜென்ட்டை நம்ம காண்டாக்ட் பண்ணி கேட்கணும். ஸோ அவங்க காண்டாக்ட் டீட்டெயில்ஸை எப்படி எடுக்கிறது, அதே மாதிரி நம்ம பூத்துக்கு யார் வந்து ஆஃபீஸர்ஸு, அந்த ஏஜென்ட் யார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதில் நான் ஃபஸ்ட்டு பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்னு இருக்கும், அதாவது பிஎல்ஓ அப்படின்னு சொல்லுவோம். அதை நான் ஓகே கொடுத்துட்றேன். ஸோ அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிஎல்ஓ ஹேண்ட் புக் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி பிஎல்ஓ காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும், டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இருக்கும். நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். ஸோ அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சில டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். டிஸ்ட்ரிக்ட் நேம், நான் டிஸ்ட்ரிக்ட் நேம் கொடுத்துக்கிறேன். டிஸ்ட்ரிக்ட் நேம் கொடுத்துட்டேன். அடுத்தது அசம்பிளி கொடுத்துட்டேன். நான் அசம்பிளியும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து செலக்ட் பண்ணிட்டேன். அசம்பிளியும் கொடுத்தாச்சு. அடுத்தது part number. So part number நான் பார்த்தீங்க அப்படின்னா இதில் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாமே ட்ராப் டவுன்லேயே வரும். நீங்கள் இதில் வந்து எதுவுமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்காது, சரிங்களா? ஸோ அப்படியே அதிலேருந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நான் அதை கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு இருக்கும். நான் சப்மிட் கொடுத்துட்றேன். சப்மிட் கொடுத்துமே அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்ததும் பாருங்கள் என்னோடய டிஸ்ட்ரிக்கு, அதே மாதிரி அசம்பிளி எந்த அசம்பிளியோ, அடுத்தது பார்ட் நேம் இருக்கும். அதாவது எந்த ஸ்கூலு எந்த காலேஜில் நம்ம போய் ஓட்டு போடுறோமோ அந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ நேம், அவங்களோட நேம் இருக்கும், அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஆஃபீஸ் அட்ரஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே இருக்கும். இதில் காண்டாக்ட் நம்பர் அப்படின்னு இருக்கும். இந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா அந்த டேட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ ஒன்பது பத்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு எல்லாமே சண்டேஸ் தான் நடக்குது. ஸோ அதனால் எந்த ஒரு இஷ்யூ இருக்காது, எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஏதாவது திருத்தங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது ரீலொகேட் ஆகிருப்பீங்க, வேற ஒரு பக்கம் போயிருப்பீங்க, அதாவது வீடு சேஞ்ச் பண்ணி போயிருக்கலாம் அல்லது ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிருக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பூத்தும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து நீங்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணீங்க, அதாவது இந்த பிஎல்ஓவை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு அனைத்து வகையான திருத்தங்களும் மேற்கொண்டுக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஹோம் பேஜ் வந்துடுறேன். ஹோம் பேஜ் வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இன்னொன்று சொல்லியிருந்தோம், அதாவது பிஎல்ஓ அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பூத் லெவல் ஏஜென்ட் ஒன்று இருக்குது. அதே தான் சேம் எலெக்ஷன்ஸ் அந்த ஆப்ஷன்ஸில் போயிருங்க. அந்த ஆப்ஷனில் போனது ட்ராப் டவுனில் பூத் லெவல் ஏஜென்ட் அப்படின்னு இருக்கும், அதையும் கொடுத்துருங்க. ஏஜென்ட் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா booth level agent forms B L A contact details அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது பூத் லெவல் ஏஜென்ட் பிஎல்ஏ ஒன்று பிஎல்ஏ டூ அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் எது வேணாலும் கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? நான் பூத் லெவல் ஏஜென்ட் கொடுத்துட்றேன். ஸோ இதில் டிஸ்ட்ரிக்ட் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து அசம்பிளி, அசம்பிளி நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ அசம்பிளி செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏஜென்ட்டு, ஸோ அவங்க டிஸ்ட்ரிக் நம்பர் வந்திருக்கும். அதுக்கடுத்து எந்த பார்ட்டியோ அந்த பார்ட்டி நேம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் நேம் ஆஃப் the PLA, அதாவது அந்த ஏஜென்ட்டோட நேமு.
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டெசிக்னேஷன் என்னவா இருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் ஹெட்டு, அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் பார்ட்டி செக்ரட்டரி அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்களோட நம்பரும் இங்கே வந்துடும். ஸோ அவங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டீங்க அப்படின்னாலுமே எந்த டேட்டில் நடக்குது, எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். ஏன்னா டேட் நமக்கு ஆல்ரெடி தெரியும், ஒன்பது பத்து நவம்பர் ஒன்பது பத்து, அதே மாதிரி நவம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு எல்லாமே சண்டேஸ் தான் நடக்குது. நாலு நாளுமே நீங்கள் கலந்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் அடையாள அட்டையில் உங்களுக்கு ஏதாவது திருத்தங்கள் மேற்கொள்கிறீங்க, அதே மாதிரி வாக்காளர் பட்டியலில் புதிய பெயர் சேர்க்கிறீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.